இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பில்லி, ஏவல், சூனியம் இதனால் நம்ம எல்லாருமே பாதிக்கப்பட்டிருப்போம். அதை பற்றின தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்மளோட இணைஞ்சிருக்காங்க மாந்திரிக குருஜி veluswamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஓகே சார், நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். இப்போ இருக்க எல்லாருக்குமே ஒரு டவுட்டு, பில்லி, சூனியம், ஏவல் இதெல்லாம் நம்ம வச்சிருக்கும் போது நம்ம வீட்டில் இருந்து அதை எப்படி கண்டுபிடிக்கிறது சுவாமி?
இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு வீட்டில் செய்வினை கோளாறோ ஒரு பில்லி சூனி ஏவல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்குன்னா அந்த வீட்டில் வந்து பார்த்தோன்னா முதல்ல வந்து பார்த்தோன்னா வீடு வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு ஒரு சுபச்சில்லாமல் இருக்கும் ஒன்று.
ம்.
அடுத்து வந்து பார்த்தோன்னா அந்த வீட்டில் சண்டை சச்சரவுகள் வர ஆரம்பிக்கும்.
ம்.
அடுத்து வந்து பார்த்தோன்னா இப்போ ஒரு வீட்டில் வந்து அந்த பில்லி சூனி இருக்கும்போது அந்த வீட்டில் வந்து பார்த்தோன்னா நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரோம்னு வச்சுக்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த எலுமிச்சை மரத்தை எடுத்துன்னு அந்த வீட்டில் வச்சாவும் அழிக்கிறோம் அப்படின்னு வச்சு தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
இல்லை ஒருத்தருக்கு என்ன பண்ணுவோம், ஒரு செய்வினை கோளாறுன்னு வச்சுக்கா அதை நைட்டில் வந்து என்ன பண்ணணும்னா போட்டு அமுத்தி எடுக்கும். அந்த மாதிரி ஏவல் விட்டாலே அமுத்திருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
சில பேருக்கு என்ன பண்ணணும்னா அந்த வீட்டில் வந்து பேர் சொல்லாது பல்லி, அது வந்து நல்லா கத்தின்னு சந்தோஷமாக இருக்கும்.
ம்.
அப்போ இந்த செய்வன கோளாறு உள்ளே வந்தால் தான் அது சொல்லாமல் ஆரம்பிச்சிடும்.
ம்.
அதே மாதிரி பார்த்தோன்னா இப்போ நிறைய இடத்துல வந்து பார்த்தோன்னா இந்த கருவண்டுங்கள்லாம் பார்த்தோன்னா அப்படியே உள்ளே வந்துடும். அதே மாதிரி சில இடத்துல வந்து பார்த்தோன்னா வீட்டில் வந்து பார்த்தோன்னா துர்நாத்தம் அடிக்கும்.
ம்.
வீட்டு உள்ளே நுழைஞ்ச உடனே ஒரு துர்நாத்தம் அடிக்கும். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, சாப்பாடு செய்வாங்க, அந்த சாப்பாடுல கூட முடி இருக்கும். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் சாப்பாட்டில் முடி இருந்தாலே நம்ம செய்வினை இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
சில பேருக்கு என்ன பண்ணணும்னா கை கால் வராது, கை கால்லாம் வந்து ஊசி கொத்துற மாதிரி குத்தும், அதை வச்சு நமக்கு செய்வினை இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ம். ம். ம்.
சில பேர் வந்து என்ன பண்ணாங்கன்னா பொம்மை கனவுல வந்து நிற்கும், அதை வச்சு ஓ நமக்கு ஏவல் விட்டுக்கிறான்னு இவங்களே தெரிஞ்சுக்கலாம்.
ம். ம்.
சில பேருக்கு என்ன பண்ணணும்னா நாய் துரத்தும் கடிக்கும், அதே மாதிரி குரங்கு கடிக்கும், அதே மாதிரி ஏதாவது மாடு துரத்தும்.
ம். ம்.
இந்த மாதிரி இருந்தால் நிச்சயம் அவங்க வீட்டில் செய்வன இருக்குன்ட்டு அவங்களே தெரிஞ்சுக்கலாம்.
ம். ம். சுவாமி, நீங்க சொல்லியிருந்தீங்க சாப்பாட்டுல முடி இருந்தா வந்து பில்லி சூன்யம், ஏவல் அந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்கும் அப்படி சொல்லிட்டு. ஆனா சாப்பாட்டுல முடி விழுந்தாதான் உறவு அத்து போகாது அப்படிலாம் சொல்லி நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். இது எங்களுக்கு புதுசா இருக்கே.
இல்லை, அது வந்து அந்த காலத்தில் வந்து சாப்பாட்டில் முடிந்து, ஏன்னா அவன் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு இப்படி சொன்னது, உறவு அறக்கூடாதுன்றது.
ம்.
உறவு அறக்கூடாதுன்றது வந்து இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. என்னை பொறுத்தவரையும் சாப்பாட்டில் வந்து அடிக்கடிக்க முடி இருக்கும்.
ம்.
அடிக்கடிக்க முடி இருக்கும் போது இப்போ ஒன்றும் இல்லை, சாப்பாட்டில் முடி வந்தால் சாப்பிட்றோமா நம்ம கோவம் வந்து திட்டி எடுத்து வச்சுட்டு போகிறோம்ல, அந்த மாதிரி கோவத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய விஷயம் உறவுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
ம்.
என்னை பொறுத்தவரையும் கெட்ட விஷயங்களுக்கு இது இருந்தால் கெட்டது இருக்குன்னு நம்ம நம்பலாம். சரி, அது இல்லைன்னா கூட போதும், மற்ற விஷயங்கள நிறைய சிம்டம்ஸ் வருது, அது ஒன்று இருந்தாவே நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம். சாமி, அதே மாதிரி இப்போ வந்து ஒருத்தவங்க வீட்டில் நாய் வளர்ப்பாங்க. அந்த நாய் இறந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோ நாய் வாங்கினாலும் இறந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி மாடு வாங்கினாலும் இறந்துட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் என்ன காரணம் சாமி?
நிச்சயமாக பாருமா, இப்போது நான் கூட ஒரு இதில் பார்த்தேன்னா சமயத்தில் ஒருத்தர் சொன்னார்.
ம்.
அந்த சமயத்தில் வந்து எங்கள் வீட்டில் வந்து நல்ல நாய் வளர்த்தினிருந்தேன், திடீர்னு பார்த்தா அது இறந்து போச்சு ன்னு என்கிட்ட வந்தார்.
ம். ம்.
சரி, அதுக்கப்புறம் இறந்து போச்சு. அப்புறம் நான் அது என்கிட்ட வந்து சொன்னார். அடுத்து இவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, அவங்க அம்மா என்ன பண்ணிக்கிறாங்க, பக்கத்தில் வந்து குறி சொல்கிறவங்க கிட்ட போய்க்கிறாங்க. அந்த குறி சொல்ல போகும்போது அந்த இது என்ன பண்ண, அந்த ஆத்மா வந்து பேசும். ஏன்னா நாங்கள் கூட ஆத்மா இறக்கி பேசுகிறோம். அந்த ஆத்மா வந்து பேசும்போது என்ன சொல்லிக்குது, இந்த குலத்தை வந்து நான் காத்து ரச்சிக்கினேன், அவங்க உயிருக்கு பதில் என் உயிரை கொடுத்துட்டேன்.
ம்.
இன்னும் அவ்வளோ ஒரு அந்த கண்ணியில் வந்து அந்த நாய் வந்து பேசியிருக்கு. பேசும்போது அப்போ அந்த குடும்பமே அழுந்திருக்கிறாங்க. ஏன்னா ஒரு ஏவல் ஒரு செய்வனை விட்றாங்கன்னு வச்சுக்க, முதல்ல வந்து அந்த வீட்டில் இருக்கிற நாய்க்கு தான் ஃபஸ்ட்டு பாதிப்பு வரும்.
ம்.
அடுத்து வந்து தான் பசு மாடு இந்த மாதிரி மாடுலாம் இருக்கும். கிராமத்தில் வந்து பார்த்தோன்னா எருதுங்க வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து கூட இறக்கும். சில பேர் வந்து பார்த்தோன்னா அது இறந்தாவே அடிக்கடிக்கு வீட்டில் அந்த மாதிரி மிருகங்கள் பூனைகள் கூட ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அந்த வீட்டில் நிச்சயமாக செய்வினை இருக்குது, ஏவல் இருக்குன்றது நிறைய பேர் இப்போ உணர்றாங்க.
இப்போ ஒரு குடும்பத்துக்குள்ளே சூனியம் வைக்கிறாங்க. இப்ப ரத்த பந்தத்துக்குள்ளேயே இப்ப அக்காக்கோ தம்பிக்கோ சூனியம் வைக்கும்போது அது அவங்களுக்கு தான் பாதிக்குமா, இல்ல அவங்க ரத்த பந்தம்ன்றதுனால வச்சவங்களுக்கும் பாதிக்குமா?
இப்போ என்னை பொறுத்தவரையும் சூனி வந்து யாருக்கு வைக்கிறாங்கன்னா, இப்போ ஒருத்தருடைய பேர், ஒரு காலடி மண், அதை எடுத்துட்டு வந்து இன்னாருக்கு இன்னாருன்னு யாருக்கு பேரை வச்சு ஏவி விட்றாங்களோ அவங்களுக்கு தான் அந்த பிரச்சனை வரும். மற்றவங்களுக்கெல்லாம் பிரச்சனை வராது. அதே மாதிரி இன்னொன்று பார்க்கலாம், இந்த மாதிரி பண்ணி இவங்க ஏவி விட்றான்னு வச்சுக்க, இந்த ஏவி விடும்போது என்ன ஆகுன்னா நிச்சயமாக இவங்களுக்கும் ஒரு நாளைக்கு கெடுதல் ஏவி விட்றாங்க பாருங்க.
ம்.
அந்த இது எங்கள் மாதிரி ஆளுங்க எங்கிட்டலாம் வந்தாங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்னா திருப்பி விடுவோம்.
ம். ம்.
அதே அவன் திருப்பி விடுவான். மந்திரவாதி இன்னொரு ஐடியா என்ன பண்ணுவான் தெரியுமா? இப்போது பாட்டி வராங்க, பாட்டி வந்த உடனே என்ன பண்ணுவாங்க, பேர் கேட்பாங்க, யாருக்கு சூனி வைக்கிறான்ட்டு. அவன் என்ன பண்ண, எனக்கு தெரியாது, இன்னாருக்கு தான் வைக்க சொன்னான், இவன் பேரை வச்சு செஞ்சு ஏவி விட்டுருவான். அப்போது என்ன பண்ணுவான் மந்திரவாதி, மீந்துக்குவான்.
ம்.
பாமர மக்கள் அவன் என்ன பண்ணான், திருப்பி விடும்போது யார் வச்சானோ அவனுக்கு தான், யார் செய்வன்னு வச்சானோ அவனுக்கு தான் திருப்பி அடிக்கும்.
ஆ. ம்.
அந்த மாதிரி எல்லாமே மாந்திரிகத்தில் அந்த மாதிரி உண்டு. என்னை பொறுத்தவரையும் செய்வினை வைக்கிறவனுங்களுக்கு தான் நிச்சயமாக திரும்பி என்னைக்குனாலும் இன்னைக்குனாலும் ஒரு நாளைக்கு நிச்சயம் அந்த இது என்ன அவங்களுக்கு பண்ணாங்களோ இது கண்டிப்பாக நடக்கும்.
அதே மாதிரி இன்னும் ஒரு டவுட்டும் எங்களுக்கு இருக்கு. இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து பில்லி சூனியம் அந்த மாதிரி ஏவல் அந்த மாதிரி விடும்போது என்னதான் எத்தனை வருஷம் ஆனாலுமே அவங்க வீட்ல இருந்து சாப்பாடு வாங்கி இங்க சாப்பிடக்கூடாது, உப்பு வாங்கி கொடுத்த உடனே அந்த உறவு வந்து ஒட்டிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது எதற்காக?
இப்போ பில்லி சுனி யார் வச்சானே தெரிய போகிறதில்ல உறவு ஓட்டுறதுக்கு. இப்போது பில்லி சுனி வச்சுட்டு அவன் பாட்டு போயிருப்பான், அவன் வச்சவன் யாரும் தெரியாது. அதுவும் மீறி வச்சா கனவுல வந்து சில பேருக்கு அந்த ஊரில் இருக்கிறவங்க சிம்டம்ஸ் காட்டும். அதை வச்சு தான் இப்போ இவங்க தெரிஞ்சிக்க முடியும். மந்திரவாதிங்க என்ன பண்ணுறாங்கன்னா, போன உடனே குறி சொல்கிறவங்க எந்த மந்திரவாதினு போங்க, போன உடனே என்னன்னா உனக்கு செய்வினை வச்சிட்டான், யார் வச்சேன்னா கூட இருக்கிறவங்க வச்சிட்டான், அண்ணன் தம்பி வச்சிட்டான், பந்தம் வச்சிட்டான், இப்படி தான் போய் சொல்லி ஏமாத்துறாங்கன்னா இவங்க வைக்கிறதில்ல.
ம்.
இந்த மந்திரவாதி சொல்லி பாவம் அந்த குடும்பத்தை சண்டை விட்டு பாவம் பொழப்ப கெடுத்துருவாங்க.
ம். ம்.
என்னை பொறுத்தவரையும் யாரும் செய்வேன்னு வைக்கிறதில்ல. இவங்களே என்ன பண்ணுறாங்கன்னா, யாராவது முன் ஜென்மத்தில் எவனுக்குன்னா ஏவி விட்டுருப்பாங்க, அது பார்த்துன்னா அடுத்த ஜென்மத்தில் இவனுக்கே செய்வனே இருக்கும்.
ம். ம்.
உடனே இவன் என்ன பண்ணுவான், மந்திரவாதியே கூட பிறந்து வச்சுட்டான், அக்கம் வச்சுட்டான்.
ம்.
அப்படி இருக்கும்போது என்ன பண்ண, இவனா பார்த்து சண்டை விடுறது.
ம்.
என்னை பொறுத்தவரையும் இந்த குறி சொல்கிறதுல இதில் வந்து பார்த்தோன்னா உஷாராக இருக்கணும்.
ம்.
போயிட்டு நீங்கள் போய் எவன் வச்சான் எவன் வச்சான்னு சொல்லும் போது உனக்கு பக்கத்து வீட்டுக்காரன் வச்சுட்டான், கூட பிறந்து வச்சிட்டான்னு இப்படி சொல்லி ஏதோ ஒரு ஒன்று பொய்யை வச்சு சொல்லும் போது லைஃபுள்ள இவங்க வந்து சண்டை போட்டுன்னு மங்க மாட்டின்னு இது அப்படியே உறவு அறந்து போகுது.
ம்.
அதனால் என்னை பொறுத்தவரையும் இந்த உறவு வந்து பார்த்தோன்னா மந்திரவாதியால் தான் கெடுக்கிறது.
ம்.
மந்திரவாதியால் தான் அந்த குடும்பம் பிரியறதுக்கு காரணமே, சாமியாருங்கால தான் அந்த குடும்பம் கெடுறது.
ம்.
ஒன்றும் இல்லை அவன் வச்சானா கூட அதெல்லாம் ஒன்றும் இல்லை, செய்வேன்னு இல்லை, ஒன்றும் இல்லை, போப்பா போய் உன் குலதெய்வம் வழிபாடுன்னு சொல்லி ஏதோ அவங்களுக்கு குலதெய்வம் வசியம் பண்ணி கொடுத்தா அந்த குடும்பம் நல்லாயிருக்கும்.
ம். இந்த ஏவல்லாம் விடுறாங்கல்ல, அந்த ஏவல் விடும்போது அந்த குடும்பத்துக்கு கல்யாண தடையெல்லாம் இருக்குமா?
அப்படியெல்லாம் கிடையாது. கல்யாண தடைன்றதெல்லாம் கிடையாது. ஏவல் விட்டால் எல்லா பிரச்சனையும் வரும். ஏவல் விட்டால் மனம் வந்து புத்தி பேதலிக்கும், மென்டல் நாலேஜ் மாதிரி ஏறும்.
ம். ம். அது அவங்க உயிரே போற அளவுக்கு கூட வைப்பாங்களா?
மென்டல் நாலேஜ் மேலே நிச்சயமாக மென்டல் நாலேஜ் மாதிரி வரும், பைத்தியம் மாதிரி வரும்.
ம்.
அப்படியே உடம்பு சரியில்லாம படுக்க வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உருக்கி ரத்தத்தை உறிஞ்சி அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஆனால் என்னை பொறுத்தவரையும் மக்களுக்கு இந்த பில்லி சூனி இல்லை இல்லைன்னு நான் சொல்லி எல்லாருக்கும் நான் வாதம் பண்ணினுக்கிறேன். ஆனால் என்னை பொறுத்தவரையும் இன்றைய காலத்தில் அப்படியேப்பட்ட மந்திரவாதி கிடையாது. அப்படியே இருந்தாலும் நான் சொல்கிறேன், பயப்படாதுங்க மக்களே, அதெல்லாம் பொய், அதெல்லாம் நம்பாதுங்க. இந்த மாதிரியெல்லாம் மந்திரவாதிங்க இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. ஏவல் உங்களுக்கு ஏவல் வைக்கணும்னா உன் குலதெய்வத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். உன் குலதெய்வத்தை கண்ட்ரோல் பண்ணால் தான் உங்களுக்கு வைக்க முடியும். ஆனால் குலதெய்வம் சும்மா விடுமா? நீ வந்து ஏவல் விடும் போது உன் குலதெய்வம் நான் அட்டாக்ஸ் பண்ணும், இல்லை காப்பாற்றி விட்டுருவோம். அதனால் ஏவல் பில்லி சூனி இதெல்லாம் வந்து இருக்குன்னு நீங்கள் நம்பிட்டு போயிட்டீங்கன்னா இருக்குது. இல்லை இல்லை அதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் போ ஏவலாது பில்லி சூனி அதன்ட்டு நீங்கள் கெடாயமாக போயிட்டீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு ஏவல் பில்லி சூனி எதுவுமே இல்லைன்ட்டு நம்ம வாழ்ந்தா நிச்சயம் கிடையாதுன்னு நம்ம வாதத்தில் இருக்குது.
ம்.
நான் என்னை பொறுத்தவரையும் மக்களுக்கு செய்வினையும் கிடையாது, பில்லியும் கிடையாது, சூனியும் கிடையாதுன்னு நான் நிறைய சொல்லிட்டேன். ஆனால் சில பேர் பாதிக்கப்படுறதுனால நான் உண்மை இருக்குது எல்லாரும் சொல்கிற மாதிரி நானும் சொல்லிட்டேன்னா மக்கள் அந்த பயத்திலேயே என்ன ஆகிறாங்க, பயந்து பயந்து அவங்களுக்கு செய்வினை இருக்குது இருக்குன்னு அந்த கான்செப்ட்லேயே வாழ்ந்துடுறாங்க. அதனால தான் இந்த மாதிரி எப்படியாப்பட்ட ஏவல் பில்லி சூனி யாரானா கிட்டோம் கணபதி உபாசனை கொடுத்து 48 நாள் அவங்களே என்ன பண்ணுறோம் உருவாக்கி விட்டுருவேன். அப்போ இதுதான் நான் உணர ஆரம்பிச்சிருவாங்க.
ம். சுவாமி, இப்ப பில்லி சூனியெல்லாம் வைக்கிறாங்க. வைக்கிறதுக்கு முன்னாடி முன் பாதுகாப்பா என்னெல்லாம் பண்ணலாம்? இது பண்ணா பில்லி சூனியம் வச்சாலும் எனக்கு அஃபெக்ட் ஆகாது அப்படின்னா என்ன பண்ணலாம்?
இப்போ வந்து பார்த்தோன்னா இப்போ ஒரு குடும்பத்தில் வந்து பில்லி சூனி ஏவல் இந்த மாதிரி வைக்கிறாங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா, சில பேர் வந்து நம்ம வந்து தெரிஞ்ச மந்திரவாதிங்க கிட்டயோ இல்லை நல்ல பூச்சேரிங்க யாராவது இருக்கிறாங்கன்னு வச்சு காளி வராகி பைரவர் இந்த மாதிரி உக்கிரமான தெய்வங்களுடைய ஒரு அஷ்டபந்தம் எடுத்துகிட்டு வந்து வச்சிங்கன்னா பாதுகாப்பு இருக்கும். இல்லைன்னா உங்கள் குலதெய்வத்தை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா வசப்படுத்தணும். உங்கள் குலதெய்வத்தை வசப்படுத்தி உங்கள் குலதெய்வ பூஜை பண்ணி அதுக்கு வந்து பார்த்தோன்னா சில மூலிகைகள்லாம் இருக்குது. இப்போ வந்து பார்த்தோன்னா எட்டி குச்சி எடுத்துங்க.
எட்டி எட்டி வந்து பார்த்தோன்னா எட்டியை கண்டா பேய் பில்லி சுனி நடுங்குன்னுவாங்க. அப்படிப்பட்ட குச்சி எடுத்து நீங்கள் வந்து வாசப்படியில் ஒரு இதில் போட்டு கட்டினீங்கன்னா அதுவும் இதாகும். எங்கள் இதில் வந்து பார்த்தோன்னா நாங்கள் நிறைய மூலிகைகள் போட்டு எந்திரங்கள் போட்டு குடுவைகள் கட்டி நாலு மூலை வச்சிங்கன்னா அது எப்படியாப்பட்ட ஏவலனாகட்டும் பில்லி சூனியோட வீட்டு உள்ளே வராது. ஒரு குடுவை வச்சு நம்ம வாசப்படி கட்டினா அவன் என்ன போட்டை வச்சு ஏவி விட்டா கூட உள்ளே வராது. அவ்வளோ பெரிய சக்தியை நம்ம உருவாக்கலாம். காரணம் என்ன, அந்த குல தெய்வத்தையும் வசியம் பண்ணணும், நம்ம ஒரு உக்கிரமான தெய்வங்களும் வசப்படுத்தணும். அப்படி வசியம் பண்ணி அந்த வீட்டில் வச்சா நிச்சயம் வராது.
ம்.
அதுவும் மீறி ஏ விட்டாங்க, நீங்கிட்ட பணம் இல்லை, மந்திரவாதி கிட்ட போனால் 5000 1 லட்சம் 50,000லாம் இன்னும் நிறைய பேர் கேட்குறாங்க. 5000லாம் ஈஸியாக கொடுத்துருவாங்க. சில பேர் 50,000 1 லட்சம்லாம் கூட கேட்குறாங்க.
ம்.
அவ்வளோலாம் நம்மளால முடியலன்னா நீங்கள் வந்து நான் சாதாரணமாக ஒன்றும் கிடையாது, போயிட்டு எட்டி தலைன்னு எட்டி தலை காட்டு ஓரம் பாருங்கள், அந்த எட்டி இது இலையை வந்து நல்லா பறிச்சுட்டு வந்துருங்க.
ஆமா.
பறிச்சுட்டு வந்து கருப்பு கொங்குலியும் வெள்ளை கொங்குலியும் பால் சாம்பிராணி, வெண்கடுகு, நாய்க்கடுகு, பச்சை கற்பூரம் இதெல்லாம் இடித்து தினமும் அந்த வீட்டில் புகை போட்டுன்னு வந்தால் எவ்வளோ பேர் பில்லி சூனி எவ்வளோ எல்லாம் ஓடி போயிடும். ஓடி போயிடுச்சுன்னா குலதெய்வம் உள்ளே வந்துடும். இது ஈஸியான விஷயம், மக்கள் பண்ணிக்கலாம் நீங்களே.
ம். ஒரு குடும்பம் நல்லா வாழறதுக்கு நல்ல கருத்துக்களை கொடுத்தீங்க சாமி. இவ்வளோ நேரம் தெள்ளந்தெளிவா பதிலளித்ததுக்கு ரொம்ப நன்றி சாமி.
நன்றிம்மா, நன்றி.
நன்றி.